சூப்பராக மணக்க மணக்க நம்ம தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சாதம் எல்லாருமே செய்யறதா. இன்னைக்கு சின்ன சின்ன வித்தியாசங்களோட செஞ்சு காமிச்சிருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக கரம் மசாலா போடும்போது இந்த தேங்காய் பால் சாதம் பிரியாணி கணக்காக இருக்குங்க. இந்த கரம் மசாலா பொடி வச்சு யார் சமைச்சாலும் சரி உங்கள் உணவு அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்கும். கரம் மசாலா நம்மகிட்டயே இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். தேங்காய் பால் சாதம் தானே ட்ரையாக இருக்கும், இதில் என்ன டேஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அது எல்லாத்தையும் முறியடிக்கும் இந்த தேங்காய் பால் சாதம். ஒரு mutton gravy, chicken gravy, mushroom gravy, even mutton chukka இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா வேற லெவலாக இருக்கும். உங்களுடைய விருந்தியை பயங்கர பிரம்மாண்டமாக்கிடும். நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹோட்டலில் இந்த ரெசிபி போடுங்க. சும்மா அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடும் வியாபாரம், அதுக்கு நான் கேரண்டி. நிஜமாக சொல்கிறேன், இந்த தேங்காய் பால் சாதம் பிரியாணி தோற்று போகிற அளவுக்கு இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சும்மா விரும்பி விரும்பி தட்டு தட்டாக சாப்பிடுவாங்க. இது தேங்காய் பால் சாதம்னு சொல்லாமல் இது பிரியாணியான்னு கேட்பாங்கங்க.
ஹலோ வணக்கம் டியர் சங்கீதாம்மா, நான் அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தான் வந்தது. முந்தா நாள் 4 நாள் முன்னாடி என் பொண்ணுகிட்ட சொல்லி நான் ஆர்டர் பண்ணேன். சத்து மாவு, உளுந்து கஞ்சி மாவு, கரம் மசாலா, சிகப்பு அரிசி புட்டு மாவும் கேட்டிருந்தேன். அதுவும் அவளும் அவளுக்கு மிளகாத்தூள் நல்லா இருக்குதான், இட்லி பொடின்னு நினைக்கிறேன், அதெல்லாம் என்னமெல்லாமோ அவளும் ஆர்டர் பண்ணியிருந்தா. இதுவும் அது கூட சேர்த்து ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டா. ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. அது சுகர் பேஷண்ட்டு அவர் அப்பா, அவருக்கு டீக்கு பதிலாக அது குடிக்கிறது ரொம்ப சுகரும் நார்மலாக லெவலாக இருக்குது. உளுந்து கஞ்சி மாவும் சத்து மாவு கஞ்சி ரெண்டும் குடிக்கிறதுல ஒரு ஹெல்த்தி ஃபீலிங் வருதுப்பா. 60 இயர்ஸ் எனக்கு, அதில் அது குடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குதுப்பா. ஃபுல் டே எனர்ஜி இருக்குது எனக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. Thank you, thank you, தேங்க்யூடா.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா குக் வித் சங்கீதாவுக்கு இந்த மாதம் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு. ஸோ ஆகஸ்ட் 1 to 31 வரைக்கும் பெரிய மெகா ஆஃபர் இருக்குங்க. ஃப்ரீ டெலிவரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வாட்டி ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு இருக்கு. ஆனா தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி. ஆனா 1 kg and above வாங்கியிருக்கணுங்க. 1 kg கம்மியா வாங்குறவங்களுக்கு அப்ப இல்லையான்னு கேக்குறீங்க. 1 கிலோ கம்மியா வாங்குறவங்களுக்கு 40 ருபீஸ் தாங்க பர் கேஜிக்கு டெலிவரி சார்ஜ். ஸோ எல்லாமே இப்போ குறைஞ்சிருக்கு. பெரிய பெரிய 2 மெகா ஆஃபர் சொல்லியிருக்கேன், கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. புதுசா புதுசா நிறைய மசாலாஸ் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு. அது மெயினா பாத்தீங்கன்னா புளியோதரை. ஸோ இதெல்லாம் சொல்லவே வேணாம், வேற லெவல்ல இருக்கும். ஹெல்த் மிக்ஸ் ஆல்ரெடி இருக்கு. அதுலேயே புதுசாக பார்த்தீங்கன்னா பிளாக் கவுனி அரிசிலேயே ஹெல்த் மிக்ஸ் போட்டிருக்கோம். அது வேற லெவலாக இருக்கும். உடனே குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம மசாலா நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களை நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, என்னுடைய மசாலா எப்படி ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு.
வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. சிங்கப்பூர், மலேசியா அப்படிலாம் எவ்வளவோ கேட்குறீங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து அனுப்பிக்கிட்டே இருக்குங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி ப்ளீஸ் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப் மசாலா நம்பருக்கு. உங்களுக்கு உடனே உடனே ரிப்ளை வரும். நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது lunch box ரெசிபியாக தேங்காய் பால் சாதம் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ஆனால் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் பால் சாதம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் அரிசி ஊற வச்சுக்கணுங்க. நான் 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து அதை தண்ணியில ஒரு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேங்க. இந்த அரிசி 20 to 30 நிமிஷம் ஊறணுங்க. அப்பதான் சாதம் நல்லா நீள நீளமா வந்திருக்கும். நான் வந்து இன்னைக்கு பாஸ்மதி அரிசி வச்சு செய்யறேன். இதே நீங்க சேம் சீரக சம்பா அரிசி வச்சும் செய்யலாம். அதே மாதிரி பொன்னி அரிசி வச்சும் செய்யலாம். ஸோ சாதாரணமாக நம்ம வீட்டில் வச்சிருக்கிற எந்த அரிசியில வேணாலும் செய்யலாம். அதுக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி அளவு வைக்கணுங்கிறது வீடியோவில் நான் அந்த டைமுக்கு சொல்றேங்க. இப்போ இந்த அரிசி ஊருட்டு அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. அடுத்தது தேங்காய் பால் எடுத்துக்கணுங்க. தேங்காய் பால் எப்படி எடுக்கிறதுன்னு ஒரு சிலர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அது இந்த இடத்துல நான் கிளியர் பண்ணிக்கிறேங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரொம்ப முத்துன தேங்காவும் இருக்கக்கூடாது, இளம் தேங்காயும் இருக்கக்கூடாது, மீடியம் தேங்காயா இருக்கணுங்க. அப்பதான் அந்த பால் நல்லா இருக்கும். அந்த பால்ல இருந்து ஒரு இனிப்பு தன்மையும் வரும், அதுல இருந்து பிசுபிசுப்பு தன்மையும் வரும். நான் எந்த அளவுக்கு தேங்காய் பால் அளவு எடுத்திருக்கேங்கிறது வீடியோல எப்ப இந்த தேங்காய் பால் ஊத்துறனோ அந்த டைம்க்கு சொல்றேங்க. இந்த தேங்காய் பால் எப்படி எடுக்கிறதுனா, தேங்காயை மிக்சியில போட்டுட்டு நமக்கு எந்த அளவு தேங்காய் பால் வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடிச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஸோ நான் எடுத்திருக்கிறது ஒரே ஒரு பால் தான். ரெண்டாம் பால் ஒன்னாம் பால்னு பிரித்து எடுக்கல. கொஞ்சம் பால் திக்கா இருந்தால் ருசி சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பால் அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ தேங்காய் பால் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது தேங்காய் பால் சாதம்ங்கிறதுனால தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஸோ நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஈவன் கடலை எண்ணெயில் கூட செய்யலாம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நான் 70 ml ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி குடி குறைச்சும் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாங்க. சின்னதாக மீடியம் சைஸ் 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஸ்டார் அன்னாசி மொட்டிலிருந்து 3 இதழ் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது 5 ஏலக்காய், 3 பிரியாணி இலை, இதோடைய நட்ஸும் எடுத்து வச்சிருக்கேங்க. நட்ஸ் போட்டு செய்யறது ஆப்ஷனல் தான். நட்ஸ் இருந்தா போடுங்க, இல்லைன்னா இந்த நட்ஸ் அப்படியே நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ நட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி முந்திரி, ஒரு கைப்பிடி பாதாம், அரை கைப்பிடி பிஸ்தா. இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில போட்டுடலாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை செவக்க வறுத்துக்கலாங்க. இப்படி நட்ஸ்லாம் போட்டு செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நட்ஸ் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் லேசாக சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கைப்பிடி உலர்ந்த திராட்சையும் போட்டுக்கலாங்க. உலர்ந்த திராட்சை பிடிக்கும்னா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த திராட்சை போடும்போது ஒரு இனிப்பு சுவை வரும். நம்ம அந்த சாதத்தோடு எடுத்து சாப்பிடும்போது அது ரொம்பவே சுவையாக இருக்குங்க. பாருங்க, எல்லாமே செவந்துடுச்சு. இனிமேல் வெங்காயம் போட்டுடலாங்க. பெரிய வெங்காயம் சின்னதாக 2 எடுத்து மெலிசா நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நல்லா இப்படி உதுத்து விட்டு தான் போடணும்.
இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு இந்த வெங்காயம் பிங்க் கலராக வர வரைக்கும் வதக்கலாங்க. இந்த வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் பிங்க் கலராக வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இதிலே மீதி தேவையான பொருட்களும் போட்டுக்கலாம். 7 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிற பச்சை மிளகாயில காரம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கிற பச்சை மிளகாய் எப்படி காரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதில் வெங்காயம் போட்டிருக்கோம், தேங்காய் பால்லாம் ஊற்றுறோம். ஸோ அதனால இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி காரம் பார்த்து போட்டுக்கணுங்க. அடுத்தது கொத்தமல்லி இலை அரை கைப்பிடி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். புதினா இலையும் அரை கைப்பிடி போட்டுக்கலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. ஜஸ்ட் இது சுருங்க வதங்கினா போதும். பச்சை மிளகா கீரி போடாதீங்க, அது காரத்தன்மை அதிகமாக வந்துடும், டேஸ்ட்டும் மாறிடும். இப்படி முழுசாவே போடுங்க, அப்படி இல்லைன்னா உடச்சி கூட போடலாம். லேசாக சுருங்கிடுச்சிங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா. நான் கரம் மசாலா அரை டீஸ்பூன் போடுறேங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். கரம் மசாலா நம்மக்கிட்டே இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய கரம் மசாலா அவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லுவேன். ஒவ்வொரு பொருளும் தரம் பார்த்து ப்ரீமியர் குவாலிட்டியில் செஞ்சது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது ஒரு தடவை வாங்கி பாருங்க, அப்புறம் திரும்ப திரும்ப வாங்குவீங்க. 100% நான் கேரண்டி கொடுக்குறேன். நான் கடையில் கரம் மசாலாவே வாங்க மாட்டேங்க, ஏன்னா அது கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். இந்த கரம் மசாலா பொடி வச்சு யார் சமைச்சாலும் சரி உங்கள் உணவு அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்கும். இந்த மசாலா பொடி செய்யும் போதே நான் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இந்த வாசனை போயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் சளிச்சிட்டு மூடி வச்சிருப்போம். அதை அப்படியே கொஞ்சம் இப்படி ஓப்பன் பண்ணால் போதும், அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. சும்மா இது என்னுடைய மசாலாங்கிறதுக்காக நான் இவ்வளோ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நிஜமாவே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம கிட்ட வீட்டுக்கு தேவையான அத்தனை மசாலாவும் இருக்கு. மஞ்சள் பொடியிலேருந்து பெருங்காய பொடியிலேருந்து மிளகா பொடியிலேருந்து எல்லாமே இருக்குங்க. அதுல இன்னொரு முக்கியமான பொடின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா. என்னோட பிரியாணி மசாலா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது எனக்கு டாப் நோட்டா ஒரு பிரியாணி வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியமா சொல்றேன், இந்த பிரியாணி மசாலா வச்சு செஞ்சு பாருங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும். என்னோட பிரியாணி மசாலாவுக்கு நானே அடிமை. அப்ப எப்படி இருக்கும்னு நீங்க பாத்துக்கோங்க. ஒவ்வொரு சண்டேவும் இந்த பிரியாணி மசாலா வச்சு தான் நான் எங்க வீட்டுல சமைக்கிறேன். எங்க வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் நான் இதுல தான் செஞ்சு கொடுக்குறேன். எல்லாரும் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்கள நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க, நீங்களும் ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நன்றிங்க. இந்த பிரியாணி மசாலா யூஸ் பண்ணும்போது நீங்க பிரியாணி செய்யறதே சுலபமாக்கிடுங்க. ஏன்னா பிரியாணிக்கு தேவையான எந்த பொருளுமே போடாத நீங்க வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு போட்டு இதை மட்டும் போட்டாலே போதுங்க. ஸோ பிரியாணி மசாலாவும் நம்ம கிட்ட கிடைக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுவும் கிளறி கொடுத்துடலாம். என்னடாப்பா சமைக்கிறதுக்கு நடுவில் இவளுடைய மசாலா பற்றி பேசுகிறான்னு நினச்சிக்காதீங்க. நிஜமாக சொல்கிறேன், என்னுடைய மசாலா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப திரும்ப வாங்குவீங்க. ஒரு தடவை வாங்கினவங்க இப்போ 5வது வாட்டி 6வது வாட்டி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டாங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. ஜஸ்ட் ஒரு 10 to 20 second இந்த மசாலா வதக்குனா போதுங்க. ரொம்ப கலர் மாறாமல் இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சமாக கரம் மசாலா போடும்போது இந்த தேங்காய் பால் சாதம் பிரியாணி கணக்காக இருக்குங்க. அதாவது பிரியாணிக்கே டஃப் கொடுக்கும் இந்த தேங்காய் பால் சாதம். இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இப்போ தேங்காய் பால் ஊற்றிடலாங்க.
இந்த கிளாஸில் நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்தேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கணக்கு அளவு. ஸோ அப்போ 2 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி கணக்காகுது. இன்னைக்கு தண்ணிக்கு பதிலாக நான் தேங்காய் பால் தாங்க ஊற்றிருக்கேன். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். இப்போ இதிலே உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கல் உப்பு போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது வெஜ்ஜு ஸ்டாக் ஒரு கியூப்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுவும் போட்டுடலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. வெஜ்ஜு ஸ்டாக்னா ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வேக வச்சு அதை நல்லா சுண்ட வச்சு எடுக்கிறது தாங்க இந்த வெஜிடபிள் ஸ்டாக்குங்கிறது. இது வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். வெஜிடபிள் ஸ்டாக் வேணாலும் போடலாம், சிக்கன் ஸ்டாக் வேணாலும் போடலாம், நம்ம விருப்பம் தான். இந்த வெஜிடபிள் ஸ்டாக்லேயே உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால உப்பு பார்த்து தாங்க போடணும். வெஜிடபிள் ஸ்டாக் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது எங்கே கிடைக்கும்னு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கு. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பாருங்க, உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சின்னதாக ஒரே ஒரு தக்காளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் போட்டுடலாங்க. தக்காளி ஃபர்ஸ்டே போடக்கூடாது, இப்போ போட்டால் போதும். இல்லைன்னா அது பிரியாணி மாதிரி ஆகிடும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதி வருதுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். கொதி வருது, தேங்காய் பால் திரிஞ்சிடாதா அப்படின்லாம் கேட்காதீங்க. இப்போ நான் எப்படி செய்யறேனோ அதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். தக்காளி மட்டும் அதிகமாக போட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டே மாறிடுங்க. ஸோ தக்காளியும் அதிகமாக போடாதீங்க. தக்காளி இருந்தால் கொஞ்சமாக போடுங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. போதுங்க. இனிமேல் நம்ம அரிசி போட்டுடலாம். ஊற வச்ச அரிசி நான் தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கொட்டிடலாம். அடுத்தது சின்னதாக ஒரே ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து அதோடைய சாறு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த எலுமிச்சை சாறு இதிலே ஊற்றிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு ஊற்றினா போதுங்க. ரொம்ப போட்டு அப்படி இப்படி கிளறக்கூடாது, ஏன்னா ஊற வச்ச அரிசி இது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே உள்ள தள்ளி கொடுத்துடலாம். அப்படியே உப்பு ஒரு கல் தூக்கலாக இருக்கிற மாதிரி போடுங்க, அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுப்பணல் ஃபுல்லாக வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் அரை டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதுலேயே 3 பச்சை மிளகாயும் போட்டுக்கலாங்க. நிஜமாக சொல்கிறேன், காரம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால இப்போ 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். என்னடாப்பா நான் காரம் போட்டுகிட்டே இருக்கேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இதில் தேங்காய் பால் வெங்காயம் நிறையா இருக்கிறதுனால கண்டிப்பாக இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போடணும். அதே மாதிரி நம்ம மிளகாய் பார்த்தீங்கன்னா உடச்சும் போடல, கீரியும் போடல, அப்போ காரத்தன்மையும் கம்மியாக தான் வந்திருக்கும். பட் இந்த மாதிரி முழுசாக போடும்போதும் அதோடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே லைட்டாக இதை கிளறி கொடுத்துடலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே லைட்டாக தூவி விடணும். ரொம்ப நிறைய போட்டுறாதீங்க. நான் எடுத்திருக்கிற டீஸ்பூன் பாருங்கள், இந்த சைஸில் தான் டோட்டலாக ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வதக்கும் போது அரை டீஸ்பூனு, இப்போ அரை டீஸ்பூன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே லேசாக உள்ள தள்ளி கொடுத்தா போதும். ரொம்ப போட்டு அப்படி இப்படி கலரக்கூடாது. மசாலா உள்ளே போகுமா வெளியே போகுமா அதெல்லாம் கேட்கக்கூடாது. அப்படியே நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட். போதும். இனிமேல் மூடி போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி வத்திச்சுன்னா உங்களுக்கு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு இலை போட்டு மூடிடுறேங்க. எதுக்காகனா இந்த இலையோட ஃப்ளேவரும் சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் மீடியமாக வச்சு ஒரே ஒரு விசில் விட்டுறலாங்க. பாஸ்மதி அரிசிக்கு மட்டும்தான் தண்ணி அளவு சொல்லியிருக்கேன், விசிலும் சொல்லியிருக்கேன். மற்றதுக்கும் சொல்லணும் இல்லைங்களா? கண்டிப்பாக நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருப்பீங்கல்ல. இப்போ தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி ரெண்டுக்குமே ஒரே தண்ணி அளவு தாங்க. அதாவது 1க்கு 1.5 தண்ணி கணக்கு. ஸோ தண்ணிக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் வச்சுக்கிறோம். இதே நீங்கள் பொன்னி அரிசி, சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் 1க்கு 2 தண்ணி அளவுங்க. அதே மாதிரி விசில் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி அது ரெண்டுக்குமே ஒரு விசில். மற்ற எந்த அரிசியாக இருந்தாலும் 2 விசில் விடணுங்க. இப்போ இது மீடியமான அனலே ஒரு விசில் வரட்டுங்க. ஒரு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஆவி போட்டும் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் ஆவி போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ மேலே இருக்கிற இலையை எடுத்துடலாங்க. வாசனை சும்மா சூப்பராக இருக்குங்க. அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மேலே தூவிடலாம். பார்த்தீங்களா, அப்படியே ஒவ்வொரு சோறும் தூக்கி தூக்கி நிற்கிது. இந்த மாதிரி இருந்தாலே நல்லா மலர்ந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். சாஃப்டாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இப்போ அப்படியே லைட்டாக எடுத்து கொடுத்துடலாம். வாவ், எப்படி இருக்கு பாருங்க. ஓ my God, இது தேங்காய் பால் சாதமான்னு கேட்க மாட்டாங்க, பிரியாணியான்னு கேட்பாங்க. அப்படி இருக்குங்க. அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்களேன், சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடும். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. தேங்காய் பால் சாதம் எல்லாருமே செய்கிறது தான். இன்னைக்கு சின்ன சின்ன வித்தியாசங்களோட செஞ்சு காமிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் போட்ட ஒவ்வொரு பொருட்களும் ரொம்ப முக்கியம். தேங்காய் பால் ஊற்றி செய்கிறதுனால நல்லா ஜூஸியாக இருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ட்ரையாக இல்லாமல் எப்படி ஜூஸியாக இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா, ப்ரௌனாக தெரியுறதெல்லாம் இதெல்லாம் வந்து உலர்ந்த திராட்சை. இது வந்து ஒரு இனிப்பு சுவையை கொடுக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி காரத்தோட இனிப்பு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் இதெல்லாம் மசாலா போட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப மைல்டாக போடணும். நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா கசப்பு தன்மையாகவும் இருக்கும். இந்த தேங்காய் பால் சாதத்துக்குன்னு ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட் இருக்குது, அதுவும் கெடுத்துடும். ஸோ மசாலா வந்து இதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கணும். நம்ம இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கரம் மசாலா சேர்த்தோம். அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நட்ஸு வந்து நிறைய போட்டிருக்கோம். ஸோ அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதோட சேர்த்து சாப்பிடும்போது தேங்காய் பால் சாதம் பிளைனாக இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி செய்யுங்க, எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. இதில் ஒன்றே ஒன்று மட்டும் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் போகிறதா இருந்தால், அதாவது உலர்ந்த திராட்சை இனிப்புத்தன்மை பிடிக்கும்னா நீங்கள் இதில் உலர்ந்த திராட்சை போட்டு செய்யுங்க. அதாவது சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த இனிப்பு பிடிக்காது. ஏன்னா இதோட சேர்ந்து வெந்திருக்கும் போதும் அப்படியே கொஞ்சம் குழஞ்சு இருக்கும் போதும் அதோட இனிப்புத்தன்மை நல்லாவே தெரியும். இதுக்கு தொட்டுக்க எதுவுமே வேணாம். அப்படி இல்லை இது ஒரு சண்டே ஸ்பெஷலாக நீங்கள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ்ஜோட கூட ட்ரை பண்ணலாம். இல்லை ஒரு வெஜ்ஜு குருமா, பன்னீர் கிரேவி, பட்டாணி கிரேவி, அது மாதிரி இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு mutton gravy, chicken gravy, mushroom gravy, even mutton chukka இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா வேற லெவலாக இருக்கும். எனக்கு வந்து இதோட ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குங்க. ஸோ கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். இன்னைக்கு ஒரு பொடி தான் வாங்க.
Wow, இந்த நட்ஸோட சேர்ந்து சாப்பிடும் போதும் oh my God, அப்படி இருக்குங்க. நம்ம இதில் வெஜ்ஜு ஸ்டாக்லாம் போட்டோம், அது ஒரு நல்ல ருசியை கொடுத்துருக்கு. செம்ம வாசனை, விசில் வரும்போதே அவ்வளோ ஒரு வாசனை. கண்டிப்பாக இது நீங்கள் செஞ்சீங்கன்னா பெரிய மகா விருந்தாக இருக்கும். ஒரே ஒரு சிம்பிள் தேங்காய் சாதம் உங்களுடைய விருந்தியை பயங்கர பிரம்மாண்டமாக்கிடும். நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹோட்டலில் இந்த ரெசிபி போடுங்க. சும்மா அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடும் வியாபாரம், அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் சொன்னது மட்டும் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இதை சாப்பிட்றதுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னா ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.